அன்பான மக்களே, நம்மளோட பாண்டியன் ஸ்டோரில் வந்துட்டு செம்மையாக வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் ராஜி வந்து கதிர் வந்து வீட்டில் இருக்கிறவங்க அவங்க வீட்டில் வந்து சண்டை போட வராங்க. அந்த இடத்துல பாண்டியா பாண்டியான்னு கத்திக்கிட்டு இருக்கும்போது கதிர் எந்திரிச்சு போய் உள்ளே போய் வெளியில் போய் பயங்கரமாக வந்து அடிச்சிடுறாரு. அவங்க சித்தப்பாவை பயங்கரமாக வந்து அடித்து மல்லு கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ராஜி வந்து கதிருக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. அது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. பாண்டியன் வந்து உள்ளே உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த அரசி வந்து இந்த மாதிரி அவனை கூட்டிகிட்டு படத்துக்கு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் அவங்க அம்மாவும் சரி எல்லாருமே வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ராஜியோட அப்பாவும் அவங்க வந்து அந்த அந்த பையனை தான் திட்டுறாங்க, சத்திவேலை தான் திட்டுறாங்க, குமரகுருவை. அதுக்கப்புறமா வந்து அந்த அரசி வந்து அமைதியாகவே இருக்காங்க. என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியல. இதில் வந்து நிஜமாகவே சொல்கிறேன், கதிர் உண்மையாக பாவம், ராஜியும் தான். அந்த இடத்துல வந்து யாருமே வந்து எதுக்காக இந்த ரெண்டு ஃபேமிலிக்கு நடுவில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க அப்படிங்கிறத. இப்போ பாட்டி கேரக்டர் உள்ளே இருக்காங்க இல்லையா, அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அங்கே இருந்து ரெண்டு பக்கமே வந்து சமாளிக்க முடியாமல் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா. அது மாதிரி ராஜியும் சரி கதிரும் சரி. கதிர் வந்து அப்பாக்காக நிற்கிறாரு, ராஜி வந்து அவங்க அப்பாக்காக நிற்க முடியாது, கதிருக்காக தான் நிற்க முடியும். அந்த இடம் அந்த மாதிரி இருக்குது. நிஜமாக இந்த சீரியலில் வந்து பாட்டி, அதுக்கப்புறமா வந்து கதிரோட அம்மா, பாண்டியனோட ஒய்ஃபு, அதுக்கப்புறமா வந்து ராஜி, இவங்க மூணு பேரோட இதுவுமே வந்து திண்டாட்டம் தான் இவங்களோட லைஃப்பில். இந்த சீரியலில் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எதெல்லாம் பார்க்குறது, எதெல்லாம் வந்து கஷ்டத்தை அனுபவிக்கிறது அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா. அந்த மாதிரி இருக்கிற டைமில் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி வருத்தப்படுவாங்க அப்படிங்கிறதுல. இந்த பக்கம் அப்பா, இந்த பக்கம் அம்மா, இந்த பக்கம் அத்தை மாமா அப்படின்னு இருக்கிறப்போ என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க நிஜமாவே இவங்க மூணு பேரோட கஷ்டம் வந்து யாருக்குமே வரக்கூடாது அப்படிங்கிறது தான். நிஜமாவே நிறைய லைஃப்பில் நிறைய பேரோட வாழ்க்கையில் ரியல் லைஃப்பில் இந்த மாதிரி சுச்சுவேஷன் அமையுது. என் வீட்லேயே இந்த சுச்சுவேஷன் இருக்குது சரிங்களா. சொந்தத்துக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிவிட்டு அடித்து மல்லு கட்டிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி போயிட்டுருக்கிற டைமில் வந்து இந்த சுச்சுவேஷன்லாம் வருது அப்படின்னா அந்த இடத்துல வந்து தைரியமாக நம்ம வந்து பேசினாலுமே வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் அப்படிங்கிறது. அதுதான் ராஜி கிட்ட நான் பார்க்குறேன். அதே மாதிரி அவங்க பாட்டி கேரக்டர் இது பண்ணுறாங்களே, அவங்க வந்து அந்த இடத்துல எமோஷ்னலாக பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க, அதையும் பார்க்க முடியுது. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கதிரோட அம்மா அவங்க வந்து என்ன பண்ணுறது எது பண்ணுறது, ஈஸ்வரி அவங்க வந்து என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே அழுதுகிட்டே இருக்காங்க, ஃபீல் பண்ணிக்கிட்டு. நம்ம பொண்ணு இப்படி பண்ணிட்டாளே, நம்ம வீட்டுக்காரன் வந்து அசிங்கப்படுத்திட்டாளே அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. நிஜமாக அது இருக்க தான் செய்யும்.
அதெல்லாம் தாண்டி இந்த சீரியல் எப்படி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறதான் நிஜமாக சொல்கிறேங்க. நம்மளோட பிரியா தம்பி மேடம் வந்து எப்படி தான் எழுதுகிறாங்களோ, எல்லாம் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட ஒரு 4-5 சீரியலுக்கு அவங்க கதை எழுதிட்டுருக்காங்க. அவ்வளோ அழகாக எழுதிட்டுருக்காங்க. அவங்கள நல்லாவே பாராட்டணும், ரொம்பவே பாராட்டணும். அவங்கள பார்த்து நிறைய இன்ஸ்பயர் ஆகணும்னு நம்ம வந்து நிறைய கற்றுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க மக்களே?